ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹைராவை தூக்கிட்டு எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறேன். ஆனால் எங்கள் அப்பா வந்து நாங்கள் எப்போ போனாலும் அப்படியே ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கோம், கிளம்பிட்டீங்களாம்மா கிளம்பிட்டீங்களாம்மான்ட்டு. இப்போ எங்கள் அப்பா இல்லையா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பா இறந்தது கூட போகலை. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் ஹைராவை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் ஹைரா குட்டி பிறந்து ஏழாவது நாள் எங்கள் அப்பா இறந்து போச்சு. அதுக்கப்புறம் இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். எப்பயுமே எங்கள் அப்பா இருந்துட்டு இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் யாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிலமை வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து எங்கள் அம்மாச்சி வந்து வெளியில் ஹைராவை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் அவளை இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியிருக்கேன். எனக்கு என்னன்னு தெரியல, மனசு ஓவர் கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி ஊருக்கு போகிறோம்னு முடிவு எடுத்தாச்சு. நேற்று இருந்தே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஹைரா குட்டி இப்படி தான் கிளம்பியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தாத்தா வீட்டுக்கு போகிறாங்க ஹைரா குட்டி. இந்த ட்ரெஸ் வந்து ஹைராவுக்கு கிஃப்டாக வந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் ஹைராவுக்கு எப்படி இருக்குது? ஹைரா குட்டி காலை தூக்கக்கூடாது, விட்றா. ஹைரா குட்டி வந்து இப்போ வந்து புதுசாக வந்து காலை தூக்கி தூக்கி சப்பை பார்க்குறாங்க. நீ பாருங்கள், காலை இழுக்க பார்க்குறா, இழுக்க முடியலை. எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வீடியோவை கன் கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வர்றப்பயே எனக்கு ரொம்ப மனசே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பா நான் எப்போ வந்தாலுமே எனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வெளியில் சேர் போட்டு உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும், ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கும். எப்படியும் ஒரு பத்து தடவைக்கு மேலேயாச்சும் அடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரிம்மா சரிம்மா. இந்த அதெல்லாம் இந்த குடிக்கலாம், பால் குடிக்கலாம்.
எனக்கு தெரியும் எங்கள் அப்பா இங்கே தான் எங்கேயாச்சும் இருந்து நாங்கள் வர்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால இனிப்பு வாங்கிட்டு வந்தேன் கொஞ்சம். இந்த ஐரா குட்டிக்கு அதே மாதிரி சொன்னா இனிப்பு எடுத்து சொல்லி.
இருந்தாலும் எங்கள் அப்பாவும் இருந்திருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இன்றைக்கி தான் நானும் ஹைராவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
என்னம்மா இனிப்பு அல்வா சாப்பிட்றோம். இந்த வயிறு பிராசை விட மாட்டேன். வயிறு பிராசையா வாங்கினாலும்
ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் அப்பாவோட ஃபோனு. எங்கள் அப்பா இந்த ஃபோனை ஒரு நிமிஷம் கூட விட்டுட்டு இருக்காது. இப்போ எங்கள் அப்பாவே இல்லை.
ஈரா பண்ணாங்க,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய அப்பா.
தங்க பண்ணாங்க. எங்க எங்க எங்க
எனி டைமும் இந்த ஃபோனில் ஃபேஸ்புக் வீடியோ வச்சு பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எங்கள் அம்மா கூட கொஞ்சம் நேரம் பார்க்குறதுக்கு இந்த ஃபோனை கொடுக்காது. இப்போ அந்த ஃபோனு சும்மா கிடக்கு, யாரும் பார்க்காம.
என்ன தங்கம்? தங்க பிள்ளைங்க, உங்க தங்க பிள்ளைங்க, கையெடுங்க கையெடுங்க கையெடுங்க.
பாருங்க.
இப்பதான் பாக்குறோம் உங்க அம்மாட்ட மட்டும் பேசுறது.
அவங்க அப்பா தான் நல்லா பேசுவா, வாய் ஊறி தருவா. வயிறு மயிறு குட்டியோ.
இங்க உங்க அக்காவை பாரு, உங்க அக்காவை பாரு. ஏய், நான் நல்லா நடக்க ஏய்
அழுகாம
இதில் வந்து பால் பவுடர் இருக்குது பாப்பாவுக்கு.
பால் போடு கொடுக்குறாடி உனக்கு.
பாப்பா தான் பிடிக்க மாட்டே செல்லக்குட்டி.
இந்த அந்த பிள்ளை தூக்கிட்டு போங்க பாருங்க.
இங்கே இருப்போம்மா, இங்கே இருப்போம்மாடி.
தம்பியை விட்டு அவங்ககிட்ட நீ தங்கச்சி அமைக்க கூடாது, நீங்க தள்ளி உட்காரு. இவன் இவனை மாட்டும் அமுக்க,
தள்ளி உட்காரு சுஜி.
இவனை போட்டு அமுக்க அமுக்க கூடாது தங்கச்சியை. தங்கச்சி இந்த வெயிட் இல்லாம இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் என்னோடய அக்கா, பெரியம்மா மக. எனக்கு இன்னொரு அக்கா, இன்னொரு தங்கச்சியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. இப்போ வந்து என் தம்பி வந்து ஹைரா பாப்பாவுக்கு வந்து தொட்டில் கட்டுறியான் ஃப்ரெண்ட்ஸ். அவனோட காமெடியாக இருந்துச்சு.
டேய், ப்ரைவேட்டில் வரல, நான் காசு தரேன்.
முதல்ல ரொம்ப ஏற்றி கட்டினியானா, அதுக்கப்புறம் இறக்கி கட்டினியா,
என்ன மாதம் ஆயிரம் ரூபா தரல
என்னடா இப்படி
அப்புறம் ஏற்றி கட்டினியா, ரொம்ப தரையோட கட்டி ஒரு வழியாக தொட்டில் கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா இப்படி போல ஓட்டுறியா? போடுறா அப்படின்னு
ஆனால் தொட்டில் கட்டிட்டு என் குட்டி பாப்பா தொட்டிலில் படுக்க மாட்டேங்கிட்டாங்க.
வைக்க முடியும். என்ன சொல்ற ப்ரைவேட்டில்
அப்படியே அப்படியே
அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மடியில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தொட்டிலில் படுக்க வச்சோம்.
யாய் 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 யா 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 யா. இப்போ இந்த அம்மா படுக்க போது தூங்கி முடிச்சுக்கிட்டு இருக்குது.
இந்த அம்மா தூங்குற அம்மாவுக்கு இப்போ தொட்டில் கட்டிக்கிட்டு இருக்கா. அவங்க எப்படி சேட்டைன்னு பாருங்க. ஐயோ, இவங்க என்ன இப்போ எப்படி கட்டுறியா?
இன்னும் கொஞ்சம் மேலே வச்சுக்கிறேன். ஐயா மாமா அதைத்தான் சொல்றேன், இவன் கேட்க மாட்டேன்.
அப்புறம் வாங்கி கொடுக்க போறீங்க.
எங்கடா
லூசு மாரி இல்லை.
இரு, அப்பெல்லாம் கட்டப்போது எப்படி இருந்துச்சு?
தல்
ஏறு சின்ன இருக்கு.
டேய் இங்க தள்ளி வைக்கிற நேரத்துக்கு நேரம் அப்படி
இந்த ஆயாவை கிளவி போட்டு முன்ன முத்திட்டு போயிடாதீங்க.
ஒன்று கொண்டு வர இங்கே கொண்டு வர இந்த நடுவில் வைக்க தெரியாதா?
வயிற்றுல கிளவி போயிட்டேன்.
சேலை கிழிஞ்சிடாமாம்மா? ஏம்மா இந்த பிடிச்சாங்க
சந்தோஷமா இருக்கணும். ஆமாம், வந்து
ம் போடு சுண்டி, சும்மா நேரம் போடு. அவ என்ன முடிச்சு பார்ப்ப.
நீ எப்படி பிடிச்சிருக்க அப்படி
ம் இது போடு. அள்ளி போடு சும்மா.
தொட்டிக்கு அங்கிட்டு மறைஞ்சிக்கிட்டு போடு போடுது.
சரி போடி இப்படி சும்மா.
இருமா இருமா இருமா, நான் போடுறேன் போடுறேன்.
இல்லாடி இல்லாடி நமக்கு தலையில கிடக்க மாதிரி இருக்குது.
நடுவில் போடல. ஒடிச்சு விடுன்ற நல்லா இருக்கா?
அந்த பிள்ளை நீ வடக்க போற ஆண்டு.
ஆ பாட்டு
எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஹைராவுக்கு தொட்டில் கட்டி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காக்கை எவ்வளோ போட்டு போய் தூசி இருக்கும்.
என்ன சட்னி?
தக்காளி உள்ள அடிக்க வா பிரச்சனை.
இது பால் கொழுக்கட்டை இருக்கு.
ம்
இது cauliflower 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 sixty five பண்ணி வச்சுட்டு சிக்கன் குழம்பு வச்சுருக்காங்க போல.
இந்தாச்சு. ஏன்னா சரி ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்பா வீட்டில் எங்கேயாச்சும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
ம் நேற்று
ம் ம் எங்கே உட்காந்துருக்கீங்க?
பயப்படுறேன் நான் அப்படி பயப்படுறேன் உள்ள.
ம் ஹைரா குட்டி அவங்க சித்தி கூட விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அப்பா வச்ச செடியெல்லாம் காமிக்கிறேன். அது எங்கள் அப்பா வச்ச வாழை மரம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களே. ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாழை மரம் ஒரு ஒரு வாழை மரமாக வச்சுச்சு எங்கள் அப்பா. ரெண்டு கட்டை இடமா வச்சுச்சு. இங்கனக்குள்ளே ஒன்று வச்சுச்சு, அது வளரலை. இங்கே வச்சது இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. ஒரு தார் வெட்டிட்டாங்க. இது வந்து ரெண்டாவது தார். வெட் இன்னும் கொஞ்ச நாளையில் இதை வெட்டலாம்னு நினைக்கிறேன். இந்த அங்கிட்டு ஒரு தாரில் காய் கிடக்கு. இந்த சாஞ்ச வாழை மரம் இருக்கா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கனமாக இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு வாழைத்தார் விடுறப்ப எங்கள் அப்பா தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமியெல்லாம் கும்பிட்டுச்சு. அந்த கருவேப்பிலை செடியும் சின்ன செடியாக பிடிங்கிட்டு வந்து வந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இப்போ எங்கள் அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கும். எங்கள் பாப்பா பிறந்ததை கூட வந்து பார்க்க முடியல. இது எங்கள் புளிய மரம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிய மரம் வந்து அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மாவும் எல்லாம் செட்டுக்கு போயிட்டாங்களா. இப்போ என் தங்கச்சி என் தங்கச்சி எங்கள் ஹைரா நான் இவங்க மட்டும் வீட்டில் இருக்கோம். என் தம்பி சிக்கன் வாங்கிட்டு வந்தியா, அதை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலாவை தடவி வைக்க சொன்னியா, இன்னுமே வைக்கலை நான். தர்பூசணி பால் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலிஃப்ளவர் பொரிச்சேன்னா இங்கே பாருங்கள், எண்ணெயை காய வச்சு உள்ளே போட்டோம்னா சிலிண்டர் காலியாக போச்சு. அதனால என் தங்கச்சி வந்து வெளியில் இப்போ வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாள். பற்ற வை போய்ட்டு தூக்கிட்டு வரேன். இங்கே பாருங்களே, என் தங்கச்சி இப்போ வந்து விறகடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்காள். எனக்குள்ளேயே தான் எங்கள் அப்பா உட்கா இங்கே இதே ஃப்ரெண்ட்ஸ் சேர் போட்டு எங்கள் அப்பா உட்காந்துக்கிட்டே இருக்கான் நாங்கள் ஊருக்கு வர்றப்ப ஃபுல்லாக. இப்போ பாருங்கள், அந்த இடமே காலியாக இருக்குது. மிஸ் யூப்பா. இது ஃபுல்லாக அது வந்து அது வளர்த்த கோழி தான்.
இந்த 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 மரம்
காமிச்சிட்டேன். இந்த கோழி வளர்க்குறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும். இந்த கம்பு ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து கட்டிக்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த கூண்டுந்தேன், இந்த கூண்டு எங்கள் அப்பா தான் கட்டுச்சு. ரொம்ப முன்னாடி ஒரு மாதிரி இருக்கு. இங்கே பாருங்கள், லைட்லாம் அதே செட் பண்ணி. பவி சட்டியை தூக்கி வை பவி.
சங்கீதா பாரதி காலையில் ஒன்று சொல்றியா?
நான் காமிச்சிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் பைப்பு எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு. இதை எப்படி பவி கொடை வச்சு பிடிப்பீங்க?
அதில் நாங்கள் பிடிக்க மாட்டோம், அந்த பைப்பு யூஸே பண்ண மாட்டோம். அதுக்குள்ளே இன்னொரு பைப்பு இருக்கு.
அதுவும் அப்பா பண்ணது.
சங்கீதா போய் கழுவி வச்சுட்டு
காலிஃப்ளவர் நான் பொரிக்கிறேன். இது என் தம்பி கலந்து வச்ச சிக்ஸ்டி ஃபைவ் காலிஃப்ளவர். அதை என் தங்கச்சி பொரிச்சுக்கிட்டு இருக்காள். இப்போ பொரிச்சதை நான் சாப்பிட போகிறேன். காமி பவி, இன்னும் ரெண்டு கூட போடலாமே உள்ளர.
ஏய் எல்லாம் ஒட்டிக்கிடுச்சு சாயந்தரம்.
ம், அதெல்லாம் ஒட்டாது. ம் ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் சிக்கன் குழம்பு சமைச்சிருக்காங்க.
போதும் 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 போதும்.
ம், இருல இருல காமிக்கிறேன்ல. எனக்கு வந்து இதுலையே ரொம்ப பிடிச்சது இந்த கால். உங்களுக்கு வந்து கறி பிடிக்குமா கால் பிடிக்குமா? அதில் சாப்பாடு இருக்குது, இதில் இட்லி இருக்குது.
இட்லி கட்டுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹாட் பாக்ஸ் வந்து எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து சவுதியிலேருந்து ஊர்லேருந்து இங்கே வீட்டுக்கு வர்றப்ப எடுத்துகிட்டு வந்த ஹாட் பாக்ஸ். எம்பவி இதெல்லாம் அங்கே எங்கள் அப்பா யூஸ் பண்ணது.
ம்
இங்கே அப்படியே கொண்டு வந்துச்சு எல்லாத்தையுமே.
இது வந்து கறி குழம்பு. கறியை கட்டு.
இதுதான் சுற்றி கொடுங்க.
ம்
சரி,
ஃப்ரெண்ட்ஸ், எக் பீஸை போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு அதெல்லாம் வேணாம்.
எத்தனை எத்தனை நாளைக்கு தான் உன் கை தட்டுச்சு, நான் தட்டல. சாப்பிடுங்க. உப்பு பாருங்க, உப்பு பார்த்து சொல்லு.
இங்கே பாருங்களேன்.
இதுக்கு அடி வைப்போம். லெக் பீஸ்
ம்
அடி எக்ஸ்ட்ரா புள்ள இருக்கு.
ம்.
இந்த சாப்பிட வராங்களே.
சீரக மிளகு போடனா நல்லா இருக்காது. அது மாதிரி கருவேப்பிலை விடணும். கருவேப்பிலை முதலாளி சிக்கன் தான் விடுவாங்க, அதிகமாக விடுவாங்க. நம்மடா நீ சாப்பிட்டு பார்க்கணும்.
ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த சேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பா வீட்டு வந்திருக்காங்களா எடுத்திருக்காங்க. இது வந்து எங்கள் சித்தி எடுத்து அவங்களே ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து விட்ருக்காங்க. இது வந்து ஹைரா குட்டி பாப்பாவுக்கு என் தம்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது? அதுக்கப்புறம் இந்த சட்டை அவங்க எங்கள் மாமாவுக்கு தைச்சி வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் மாமா இப்போ டீ குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. குடிச்சோன்னா கிளம்பணும். மணி இப்போயே அஞ்சரை கிட்ட ஆயிடுச்சு. இருன்றதுக்கு முன்னாடி கிளம்பணும். பாப்பாவுக்கு போய் ட்ரெஸ் மாட்டி விட போகிறேன். சரி வா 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 வா.
இருமா இருமா இருமா.
அழகா. இது வந்து இது நீல கலரு.
எல்லாமே கரெக்டாக இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு.
ம் நான் மாட்டேன் ட்ரெஸ்ஸை பாரு.
ம் பவுடர் டப்பா இருந்துச்சு.
பவுடர் அடிங்க, பவுடர் அடிங்க.
நான் ஒருத்தி ஹை ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஹைரா குட்டியோட ட்ரெஸ்.
பாட்டு எப்படியாச்சும் வரும். ஐயா கொஞ்சம் ட்ரெஸ்ஸை காமி, உன் ட்ரெஸ்ஸை காமி.
நீ பவுடர் மட்டும் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பவி போய்ட்டுறவா?
ஸ்கூல் கொஞ்சம் கூட பிடிச்சது.
ஹைரா குட்டி என்ன வாய்க்குள்ள கை வச்சுக்கிட்டு இருக்கு? மாமா வாங்க, மணி அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு.
ம் ஆமாம். வெள்ளத்தடி எடுத்து வெள்ளத்தடி எடுத்து பைப் எடுத்து.
ம்
மீனா கிளம்பிட்டியா?
ஆ
மூடி எங்க?
அதுக்கு மூடியெல்லாம் இல்லை.
மேலே கிளம்பிட்டியா?
ம் இரு. ம்
கையிலாய்.
ம் ஹைரா குட்டி
என்ன எடுத்தீங்களா? எங்கே எடுத்தீங்க?
ம்
மூணு கிலோ எடுத்தியா?
ஐராம்மா,
சரி.
ஐராக்குட்டி, என்ன பண்றீங்க? ஏன் இப்படி பயந்து போயிட்டு? போகிற பத்தியா ஒரு நேரத்தில் தாண்டி வரணும்.
நடடா.
நீங்கள் போங்க.
சூடா.
நீ ஏறு, நான் தரேன்.
அந்த போன வாங்கிக்க.
பாய் பவி.
ம், பாய். எங்கே போக முடியாங்க?
ஆ, கைராங்க நான்.
கீழே உட்காந்து.
ம், குடு குடு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வர்ற வழியில் எங்களை ஒரு நாய் வழி மறிச்சு ரொம்ப நேரமாக எங்களை போக விடவே இல்லை. எனக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு. வீட்டுக்கு எப்படியோ அந்த நாய்க்கிட்டேருந்து தப்பிச்சு வந்தாச்சு. அவ்வளவுதான் என் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் தாத்தா உல வச்சு சோறு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.